சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
நீ அதை வைம்மா, நான் இதை அறிஞ்சிட்டு அதை பாத்துக்கிறேன். கண்லேருந்து தண்ணி வருமா?
ஏன் நீங்க நறுக்குனா மட்டும் உங்க கண்ணுல தண்ணி வராதா?
எனக்கு கண்ணீர் வராதுமா, வத்தி போச்சு. நடுவுல இருக்கிறவன் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கா. கூட இருந்து கவனிச்சுக்க முடியல பாரு.
அதுக்கு என்னத்த செய்ய முடியும்? அவ்வளவு தூரம் டெய்லி உங்களால அலைஞ்சிட்டு வர முடியுமா?
தூரம் கிடக்குதுமா, வீட்டு வேலையே கரெக்டா இருக்கு, என்னால போய் பார்க்கவே முடியல பாரு.
வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் போய் பார்த்துட்டு வாங்க.
ஜெயந்தி.
ஆ, இதோ வரேங்க.
இருமா, நானும் வரேன். குழந்தை எப்படி இருக்கான்னு கேட்கணும்.
அனுக்கு எப்படிங்க இருக்கு?
ம், பரவாயில்ல,
இப்படி மொட்டையே சொன்ன எப்படிப்பா? கொஞ்சம் விவரமா தான் சொல்லேன்.
நல்லா இருக்கு. வேற என்ன சொல்லணுங்கிற?
டாக்டர் என்ன சொன்னாரு? அந்த பாவிதான் விஷம் வச்சாளம்மா, அவளை சும்மாவை விட்ட நீ?
இல்லம்மா, போலீஸ் ஸ்டேஷன்ல அவங்க பொறுப்புல விட்டுட்டேன். இனிமே எல்லாம் அவங்க பாத்துக்குவாங்க.
நல்ல காரியம் பண்ணப்பா, இப்பவாவது அவ அடங்குறாளான்னு பாப்போம்.
என்னங்க, அவளும் ஒரு பொண்ணு தானே, நிச்சயமா அவ இந்த மாதிரி பண்ணிருக்க மாட்டா.
ஏ, என்னடா இது?
இன்னொரு முறை அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுன பிச்சு போடுவோம் பிச்சு. ஜாக்கிரதை.
ஏன்டா அவளை போட்டு அடிக்கிற? அங்க இருக்கிற கோபத்தை ஏன் இவகிட்ட காட்டுற? போட போ. நீ வருத்தப்படாதம்மா, அவன் ஏதோ கோவத்துல உன்னை அடிச்சிட்டான். அவனுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன்.
என்னது இது, மன்னிப்பு அது இதுன்னு பேசிட்டு அந்த காஞ்சனா படுத்துற கொடுமையில அவர் என்கிட்ட இப்படிலாம் நடந்துக்கிறாரு. பாவம், அவர் நிலைமை நினைச்சாலும் பரிதாபமா தான் இருக்கு.
சரி, நீ போய் அவனுக்கு காஃபி கொடு, வேலையில நான் பாத்துக்கிறேன், போ.
நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், குழந்தைக்கு நான் விஷம் வைக்கல.
பின்ன எதுக்காக அவங்க குழந்தைக்கு நீ ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கணும்?
குழந்தை அழுதுட்டு இருந்தா பக்கத்துல வேற யாரும் இல்ல, அதனால தான் வாங்கி கொடுத்தேன்.
அந்த குடும்பத்தையே பிடிக்காது, அந்த குழந்தை மேல மட்டும் உனக்கு பாசம் வந்துருச்சா?
திரும்ப திரும்ப நீங்க அவரோட ஆங்கிள் இருந்து பேசுறீங்க. இன்ஃபேக்ட் எனக்கு அவரோட குழந்தைங்கிறது கூட தெரியாது. தெரிஞ்சிருந்தாலும் ஒரு குழந்தைக்கு விஷம் வைக்கிற அளவுக்கு நான் ஒன்னும் கொடுமைக்காரி இல்ல. எனக்கும் ஒரு குழந்தை இருக்கு, எனக்கும் அவருக்கும் தான் விரோதம்.
அப்போ விரோதம் இருக்குங்கிறத ஒத்துக்கிற.
அதுக்கும் நடந்த இந்த சம்பவத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. அவங்க தான் விரோதத்தை மனசுல வச்சுக்கிட்டு என்ன பழி வாங்குறாங்க.
இந்த கதையை நான் நம்பணும் இல்ல?
இத பாருங்க, விசாரணைன்னு வந்துட்டா நீங்க ரெண்டு சைட்லயும் விசாரிக்கணும். அதை விட்டுட்டு இப்படி ஒருதலை பட்சமா முடிவெடுக்க கூடாது. நான் ஒரு நேஷனல் லெவல்ல மதிக்கப்படுற கம்பெனில பொறுப்பான பதவியில இருக்கேன். நீங்க என்ன ஒரு கைதி மாதிரி ட்ரீட் பண்றீங்க.
பொறுப்பான பதவியில இருந்தாலும் தப்பு பண்ணா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துதான் ஆகணும். இங்க வந்துட்டா பொறுப்பானவங்களும் ஒண்ணுதான், பொறுக்கிங்களும் ஒண்ணுதான்.
இதுல எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு நான் நிரூபிச்சிட்டா
தாராளமா வெளியே அனுப்பிடுவோம்.
வெளியில போனாலும் எனக்கு இங்க ஏற்பட்ட அவமானத்துக்கு யார் பதில் சொல்றது?
இதுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தா நாங்க இங்க வேலை செய்ய முடியாது. போய் உக்காரு, வேணும்னா கூப்பிடுறேன்.
டாக்டர், என் குழந்தைய காப்பாத்துங்க டாக்டர். என் குழந்தை ரொம்ப சீரியஸா இருக்கு டாக்டர். ஐயா டாக்டர் ஐயா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
மேடம், நீங்க தான் அந்த குழந்தைக்கு அம்மாவா?
பக்கத்தாத்து குழந்தை.
சரி, இந்த பிரிஸ்கிரிப்ஷன்ல நான் கொஞ்சம் மருந்து எழுதியிருக்கேன். இதுல இந்த இன்ஜெக்ஷன் மட்டும் இமிடியேட்டா வேணும்.
சரிங்க.
ஆ ஆ கவலைப்படாதீங்க, எல்லா குழந்தைங்களும் நல்லாயிடும்.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே.
Don't worry, நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். வெயிட் பண்ணு, கொஞ்சம் வெயிட் பண்ணு ப்ளீஸ்.
இந்நேரம் பார்த்து இவ எங்க போனான்னு தெரியலையே.
வாங்க வாங்க வாங்க.
பகவானே, குழந்தைக்கு ஒன்றும் ஆகக்கூடாதுப்பா முருகா, நான் உன்னதான் நம்பியிருக்கேன். இந்தாங்க, இந்த மருந்து கொடுங்க. கொஞ்சம் சீக்கிரங்க, சீக்கிரமா கொடுங்க. எவ்வளோங்க ஆச்சு?
பெனட்ரால் கொடுப்பா.
எவ்வளோ ஆச்சு
இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா கொடுங்க.
சார்? என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை சார்.
என்னது அவ்வளோ காசு இல்லையா? இதை முன்னாலே சொல்லி தொலைக்க வேண்டியதானே?
ஹாஸ்பிட்டலில் குழந்தை உயிருக்கு போராடின்னு இருக்கா சார். நீங்கள் மருந்து கொடுத்தேன்னா நல்லாயிருக்கும்.
ஏமா காசு இல்லைங்கிறீங்க, மருந்து மட்டும் கேட்குறீங்க?
என்னண்டா நூற்றி நாற்பது ரூபாய் இருக்குது சார். இதை வச்சுட்டு மருந்து கொடுங்க. மீதி பணத்தை அப்புறமா கொண்டு வந்து கொடுத்துட்றேன்.
அதெல்லாம் முடியாதுமா.
குழந்தை சீரியஸாக இருக்கா சார். நீங்கள் கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்க.
ஏம்மா, எல்லாமே இங்க எமர்ஜென்சி கேஸ் தான். எல்லாருமே இப்படி இங்க வந்தா கடையை இழுத்து மூட்டு போக வேண்டியதுதான்.
இந்த தோட்டை வேணா கழட்டி தரேன், இதை வச்சுட்டு மருந்து கொடுங்க. பணத்தை கொடுத்துட்டு திரும்ப வாங்கிட்டு போயிடுறேன்.
ஏம்மா, இது என்ன அடை கடைன்னு நினைச்சீங்களா? தொந்தரவு பண்ணாது போங்கம்மா.
கொஞ்சம் தயவு பண்ணுங்க சார்.
ஏம்மா, அதெல்லாம் முடியாதும்மா.
யோ, என்னையா அது சொன்னதையே சொல்லிட்டு இருக்க? யாரையா உன்னை மெடிக்கல் ஷாப்பில் வேலைக்கு வச்சா? ஆ, கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாம. இந்த பார், மெடிக்கல்ங்கிறது பிஸ்னஸ் மட்டும் இல்லையா, அது ஒரு சேவை. பாவம் அவங்க எவ்வளவு நேரமா கெஞ்சிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாம பேசுற. எவ்வளையா பேலன்ஸு?
சார், என்னண்ட நூற்றி நாற்பது ரூபா இருக்கு. இன்னும் நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா இருந்தால் மருந்தை வாங்கிட்டுருவேன்.
இந்தாங்கம்மா, இதை கொடுத்து மருந்தை வாங்கிக்கோங்க.
நன்றி சார். இந்தாப்பா.
மேனர்ஸே கிடையாது.
ரொம்ப thanks sir. பகவானே நேராக வந்த மாதிரி இருக்கு. வேற என்ன சொல்றதுன்னே தெரியல.
இதுக்கெல்லாம் கையெடுத்து கும்பிடாதீங்கம்மா. ஒரு சமயத்தில் நானும் இப்படி தான் கதறினேன், என் மனைவியை காப்பாற்றணுங்கிறதுக்காக. கையில் காசு இல்லாதனால என் கதறல் யாருக்கும் கேட்கல. நீங்க சொன்னீங்களே கடவுள், அவருக்கும் கேட்கல. நானும் பணம் இல்லாதனால என் மனைவியே இழந்தேன். இப்போ பணம் நிறையா இருக்கு, என்ன பிரயோஜனம்? நீங்க மருந்து எடுத்துட்டு போங்க, அவசரத்தில் இருப்பீங்க. நான் என் கதையை சொல்லி உங்க நேரத்தை வீணாக்கல. நீங்க போயிட்டு வாங்க.
உங்க உதவியை நான் ஜென்மத்துக்கும் மறக்க மாட்டேன். வரேன் சார்.
பரவாயில்லம்மா, மருந்து கொடுங்க.
அந்த மூணாம் நம்பர் வார்டில் இருக்கிற குழந்தை செத்து போச்சு டாக்டர்.
பகவானே. இந்தாங்க டாக்டர்.
ஆ, மருந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும்.
சரிங்க டாக்டர்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
ம், யார் அவங்க? எதுக்காக அவங்கள உட்கார வச்சிருக்கீங்க?
குழந்தைக்கு ஐஸ்கிரீம்ல விஷத்தை கலந்து கொடுத்த கேஸ் சார்.
ஐஸ்கிரீம்ல விஷமா? அவங்க தான் விஷம் வச்சாங்கன்னு உங்களுக்கு யார் சொன்னாங்க?
சார், ராஜான்னு ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு போயிருக்கார் சார்.
என்ன கம்ப்ளைண்ட்?
முன்விரோத காரணமா குழந்தைக்கு ஐஸ்கிரீம்ல விஷத்தை கலந்து கொடுத்துருக்காங்களா சார்?
Stop it. என்ன கம்ப்ளைண்ட் வந்தாலும் அதை அப்படியே ஃபைல் பண்ணி யாராவது கிடைச்சா உட்கார வச்சிருவீங்களா? எந்த பார்லர்ல மேடம் ஐஸ்கிரீம் வாங்குனீங்க?
வித்யாபீடம் ஸ்கூலுக்கு பக்கத்துல சார்.
Contaminated ice cream. அந்த பார்லர்ல ஐஸ்கிரீம் வாங்கின பதினஞ்சு பேர் இப்பவும் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காங்க. அவங்களுக்கும் இவங்க தான் காரணம்னு சொல்வீங்களா?
சார் என்ன சொல்றீங்க?
ஆமாமா, அந்த ஐஸ்கிரீம்ல ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிருக்கு. அந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்ட அத்தனை பசங்களும் இப்போ ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காங்க.
ஐயோ, என் குழந்தை அங்கதான் சார் படிக்கிறா.
Is it? உங்க குழந்தை பேர் என்ன?
Swathi.
Swathi. Just a minute. குழந்தையோட ஃபாதர் நேம் என்ன?
பாலாஜி.
உங்க குழந்தை பேரும் லிஸ்ட்ல இருக்கு.
சுவாதி, சுவாதி. சார், என் குழந்தைய பாத்தீங்களா சார்? எப்படி இருக்கு?
பயப்படாதீங்கம்மா, இப்பவே உங்களை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கிறேன். மேடம், இவங்களை இமீடியட்டா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போங்க. போங்க, Jeep எடுத்துட்டு போங்க.
Okay sir.
நீங்க போங்க மேடம்.
சார்.
இருக்கட்டும் மேடம், சீக்கிரம் போய் பாருங்க. போங்க மேடம்.
காஞ்சனா
மணி, என்னாச்சு மணி? என் சுவாதிக்கு என்னாச்சு?
இங்கதான் இருக்கம்மா, பயப்படாதம்மா, அழாத, வா.
எப்படி இருக்கா மணி? என் சுவாதி எப்படி இருக்கா அவ?
பயப்படுற மாதிரி எதுவும் இல்லை, நீ கவலைப்படாம வா.
ஐயோ சுவாதி.
டாக்டர் டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லியிருக்காரு. அழாத, அழாதம்மா, அழாத. இங்க பாரு, அவளுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியாயிடும்.
மணி, என்ன தேடினால மணி?
எங்க போயிருந்த? ஆ, உன் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ண அங்கேயும் இல்லை, ஆத்துலையும் இல்லை. ஒரு நிமிஷம் எனக்கு கையும் ஓடலை, காலும் ஓடலை, திணறி போயிட்டேன். கையில காசும் இல்லாம மருந்து எங்கேருந்து வாங்குவேன்? நல்ல வேளை ஒரு புண்ணியவா வந்து ஹெல்ப் பண்ண.
டாக்டர், என் குழந்தைக்கு
ஒன்றும் கவலைப்பட தேவையில்லைங்க, குழந்தை கம்ப்ளீட்லி ஓகே. கண்ணு முழிச்ச உடனே குழந்தைக்கு வந்து லிக்விட் டயட் கொடுங்க. குழந்தை நல்லா ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுக்கட்டும். நன்றி அவங்களுக்கு சொல்லுங்கம்மா.
thank you doctor. மணி,
என்னம்மா அது? அழாத காஞ்சனா.
அம்மா, அம்மா,
இந்த பார், குழந்தை கூப்பிடுற பாரு, குழந்தை கூப்பிடுற என்னன்னு பாரு, பாருமா.
சுவாதி செல்லம்.
அம்மா, எங்கம்மா போயிட்ட? என்னை விட்டுட்டு இனிமேல் எங்கேயும் போகாத.
இல்லடா, நான் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்.
காஞ்சனா, டாக்டர் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருமா. இங்க பாரு, இங்க பாரேன். என்னம்மா அது அசடாட்டம் அழுதுன்னு இருக்க? நீ அழுதா அப்புறம் குழந்தைய அழுவாம்மா.
நான் ரொம்ப பயந்துட்டேன் மணி.
அழாதம்மா, தைரியமா இரு, நான் இருக்கேன்ல, அழக்கூடாது.
நான் ரொம்ப பயந்து
ம், அழாத,
நான் ரொம்ப பயந்துட்டேன் மணி.
அழாதம்மா.
என் செல்லம் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போக வேண்டாம்.
இல்லம்மா, நான் ஸ்கூலுக்கு போகணும்.
சொன்னா கேளு, டாக்டர் சொல்லிருக்காருல்ல இன்னைக்கு நீ வீட்ல ரெஸ்ட் எடுக்கணும்னு. மம்மி நான் ஸ்கூலுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்.
இல்லம்மா, நான் ஸ்கூலுக்கு போகணும் போகணும்.
சுவாதி சுவாதி அடம் பிடிக்காத. ஸ்கூல் போயிட்டு திரும்ப ஜுரம் வந்துடுத்துனா சமத்தாரு. வேண்டாம், போக வேண்டாம்.
ஆன்ட்டி, இன்னைக்கு எனக்கு ஸ்கூல்ல எக்ஸாம் இருக்கு.
நீ கவலைப்படாத, உங்க டீச்சருக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்லிடுறேன். புரியாதா? தாச்சுக்கோ தாச்சுக்கோ, அம்மா சொல்றத கேளு, தாச்சுக்கோ.
படு.
செல்லம்ல, வா ஆண்டிக்கிட்ட வா.
என்ன திடீர்னு?
குழந்தைக்கு என்னாச்சு? எங்க அவ? எப்படி இருக்கா?
ஆ, அது என்ன
செல்லம், என்னம்மா ஆச்சு உனக்கு? ஆ?
டாடி.
ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க. கொஞ்சம் வாந்தி எடுத்தா மயக்கம் வந்துடுத்து, அவ்வளோதான், சரியா போயிடுத்து. காஞ்சனா, நோக்கு சொல்ல மறந்துட்டேனே, ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணியிருந்தேன், நீ இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வேற வழி தோணலை, உடனே நான் இவருக்கு ஃபோன் பண்ணிட்டேன்.
என்னம்மா ஆச்சு?
இல்லை டாடி, நான் ஆசையாக ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டேன். சின்ன வாமிட் ஆயிடுச்சு டாடி.
நீ இருக்கிறியன்ற தைரியத்துல நான் இருக்கேன். குழந்தை ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆன விஷயம் கூட தெரியாம அப்படி பொறுப்பு இல்லாம இருக்கியே, அப்படி எங்க போன?
இப்பவே சொல்லணுமா?
ஏன் நான் போனதுக்கு அப்புறம் சொல்லுவியா?
போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்த.
போலீஸ் ஸ்டேஷன்லயா?
ம்,
நான் படிச்சு படிச்சு சொன்னேன், நீ கேட்டியா? வம்ப விலைக்கு வாங்கணுன்றதுக்காக நீ இங்க வந்து உட்காந்துருக்க. இங்க மாமி இருந்தாங்க, அதனால குழந்தை தப்பிச்சிட்டா. இல்லைன்னா இப்ப அவன் குழந்தையோட கதி என்ன வருது? ஏய், நீ ஒண்ணு பண்ணா அவங்க நூறு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு முடிவே இருக்காது.
இருக்குங்க, அது என் கையில தான் இருக்கு.
உனக்கு ஒரு குழந்தை இருக்காத, நீ மறந்துடாத.
ஆ, அதனாலதான் இவ்ளோ பொறுமையா நிதானமா இருக்கேன்.
அப்போ நான் பாட்டி உனக்கு சொல்லிட்டே இருப்பேன், நீ உன்னை மாத்திக்க மாட்ட, அப்படிதானே?
எதுக்கு மாத்திக்கணும்? ஆ, எதுக்கு மாத்திக்கணும்? என்ன மாத்திக்கிறதுக்கு வயசாக்குல இருந்து இங்க வந்த? முடியாது, என்னால என்ன மாத்திக்க முடியாது.
அப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காரத்துக்காக வந்தியா?
அடடா, எந்தக்கு உங்க ரெண்டு பேருக்குள்ள வீணா ஆர்குமெண்ட்ஸு? ஆ, குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டதும் பதறி ஓடி வந்திருக்கார். அவர் ரெண்டா நல்லா நாலு வார்த்தை பேச விட்டுட்டு எந்தக்கு வெறுமனே சண்டை போட்டுட்டு இருக்க?
நீங்களே சொல்லுங்க மணி, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கான்னு தெரிஞ்சோன்னே எனக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கும். அதை புரிஞ்சுக்காம எப்படிலாம் பேசுறா பாத்தீங்களா?
அது போட்டு விடுங்கோ. காஞ்சனா, போய் அவர் டிஃபன் ஏதாவது பண்ணி கொடுப்போ. ஏந்திரடி, நீ குளிக்க வேண்டாம் என்ன, வெறுமனே உடம்பு தொடச்சு விடுற. வா வா.
உனக்கு யார் கூட எல்லாம் பிரச்சனை இருக்குன்னு என்கிட்ட சொல்லு, நான் உங்களை போலீஸ்ல பிடிச்சு கொடுக்குறேன்.
இத பாருங்க, இது என்னோட பிரச்சனை. அதை எங்க எப்படி டீல் பண்ணணும்னு எனக்கு தெரியும். ப்ளீஸ் விட்டுடுங்க. வாங்க வாங்க. ஆட வாங்கண்ணா.
என்ன சார் நம்ம ஆஃபீஸ்க்கு போலீஸ்லாம் வந்துகிட்டு இருக்காங்க?
பாய்சன் கேசியா? இனிமே போலீஸ் நம்ம ஆஃபீஸுக்கு அடிக்கடி வந்துட்டு தான் போகும். மேடம் நேற்று ஆஃபீஸுக்கு ஏன் தெரியுமா வரல?
ஏன் சார்?
போலீஸ்காரனுங்க நேற்று மேடத்தை கொண்டு போய் உள்ளே வச்சுட்டானுங்க.
அப்படியா? இந்த நியூஸ் எல்லாம் உங்களுக்கு எப்படி சார் தெரியும்?
மேடத்து மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்ததே நான் தானே.
ஓ,
எப்படா சந்தர்ப்பம் கிடைக்குன்னு பார்த்தேன், கிடைச்சது. வகையாக மாட்ட வச்சுட்டேன்.
இமீடியட்டா என் கேபினுக்கு வாங்க.
ஆ வர்றேன்.
என்ன சார் மேடம் கிட்ட இருந்து ஃபோனா?
மேடம் எங்கிட்ட சாரி கேட்கறதுக்காக கூப்பிடுறாங்க.
ஓஹோ,
நான் போய் இந்த பிரச்சனையை முடிச்சாதான் போலீஸ்காரங்க அவங்கள விடுவாங்க. பார்த்துட்டு வர்றேன்.
சரி சார்.
வாங்க மிஸ்டர் ராஜா. நீங்க என்னை பத்தி ஏதோ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களாமே, அது விஷயமா உங்ககிட்ட விசாரிக்க உங்களை கூட்டிட்டு போறதுக்காக இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு. சார், இவர் எங்க கம்பெனியோட அசிஸ்டன்ட் மேனேஜர். இவரை நீங்க ரொம்ப மரியாதையோட நடத்தணும். இந்த பெல்ட் எல்லாம் கழட்டிட்டு அடிப்பாங்களாமே, அதுவும் இந்த முட்டிய மடக்கிக்கிட்டு வயித்துல குத்துவாங்கன்னெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. நான் உங்களை நம்பி தான் இவரை அனுப்புறேன். விசாரிச்சுட்டு அனுப்பிடுங்க.
Okay madam, thanks.
Okay, நீங்க போலாம். மிஸ்டர் ராஜா, நீங்க இப்போ டியூட்டி டைம்ல தான் போறீங்க. அதனால ராத்திரி எவ்வளவு நேரம் ஆனாலும் உங்க பாடியோட கண்டிஷன் எப்படி இருந்தாலும் இங்க வந்து ஒர்க் எல்லாம் முடிச்சிட்டு அப்புறமா வீட்டுக்கு போறீங்க. ஓகே? ம்.